Hi friends, welcome to channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்ம எப்படி எல்லாம் சேவ் பண்ணலாம். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மூணு மாசத்துலயே பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கணும், அது எப்படி அப்படின்னு சேவிங் சேலஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோ. சரி, நம்மளும் அந்த சிஸ்டர் மாதிரி இந்த இந்த சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணக்கூடாதே, அதை வந்து நம்ம எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஷேர் பண்ணலான்றதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு எல்லாருக்குமே சரி ஒரு வாட்டி ஷேர் பண்ணிக்கலாம். அவங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈஸியா இருக்குதா சேவிங்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மூணுமே நமக்கு ஈஸியான மெத்தடா தான் இருக்கும். எப்பயும் மாதிரி ஒரு சின்ன story கேட்பீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன்னா, இது என் கண்ணால ஒரு பார்த்த விஷயம், எனக்கு எல்லார் கூடயும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நீங்க யாராச்சும் அந்த தப்பை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட பண்ணாம இருப்பீங்க, மத்தவங்கள ஹர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் ஜஸ்ட் இப்பதான் வந்து ஒரு முப்பத்தி எட்டு வயசு. அவங்க ஹஸ்பண்டுக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது இருக்கும், சரிங்களா. அவங்க அவங்க கிட்ட ஒரு கேள்வி அடிக்கடி எல்லாரும் கேக்குறாங்க, என்னன்னா நீங்க இவ்ளோ அழகா இருக்கீங்களே, நீங்க ஏன் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? அவங்க ஹஸ்பண்ட பார்த்தா ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்கு. அதுக்காக இந்த கேள்வியை நிறைய பேர் அவங்க கிட்ட கேக்குறாங்க. அவங்க லவ் மேரேஜ் தான் இத்தனைக்கும். அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து நல்லா பாத்துப்பாங்க அந்த அக்காவை, ஒரு குறைச்சலும் இல்ல, அவ்வளவு நல்லா பாத்துப்பாங்க. அவர்கிட்ட ஒரு கெட்ட விஷயம் இருக்கு அப்படின்னா ரொம்ப குடிப்பாங்க. எவ்வளவுதான் குடிச்சாலும் அந்த அக்காவை அவ்வளோ நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குவாரு, அவ்வளோ அழகா பாத்துப்பாங்க அந்த அக்கா. அந்த அக்கா கிட்ட ஒரு ஹாப்பினஸ் இருக்கு அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள ரொம்ப சப்போர்ட்டிவா பாத்துப்பாங்க. அவங்க என்ன ஒரு வேலை செஞ்சாலும் அவங்களுக்காக அதுக்காக விட்டு கொடுக்குற ஆள் அவரு. அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எதுல அப்படின்னா மேக்கப் ஐட்டம்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவங்க ஒரு சில ஷார்ட் பிலிம்ஸும் நடிப்பாங்க. நம்ம ஒரு கிராமத்துல இருக்கோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் பிலிம் நடிக்கிற ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா நம்ம ஆளுங்க என்ன பேசுவாங்க மோஸ்டா, இவளுக்கு என்ன அவ்வளோ இது, கணவரையும் பாத்துக்காம இப்படி திரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா.
பசங்களையும்.
கண்டிப்பா அந்த அக்காவையும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஃபுல் சப்போர்ட்டா இருக்காரு அவருக்கு. அவங்க ஹஸ்பண்ட பாத்துக்காம இல்ல, அவங்க பசங்களை பாத்துக்காம இல்ல, அந்த அக்கா நல்லா பாத்துக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் நல்லா ஹாப்பியா தான் இருக்காங்க. ஆனா ஊர்ல பல பேர் பல விஷயமா பேசுவாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் பேசுறாங்க. ஒரு பத்து நாள் முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க. அந்த அக்காவோட லைஃப் வந்து டோட்டல் சேஞ்சஸா இருக்கு. ஏன்னா அந்த ரெண்டு பசங்க, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, அந்த ரெண்டு பசங்களையும் அவங்க வளர்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு பண்ணணும் இல்லையா. அவங்க அவங்க லைஃப்ல அவங்க இப்போ சாரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான் அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு விஷயம் கேக்குறாங்க, என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் போனதுக்கு அப்புறம் கூட இன்னும் அவ மேக்கப் ஒன்னும் குறையில பாரு. இந்த மாதிரி விஷயத்த மத்தவங்கள பார்த்து நம்ம ஏன் சொல்லணும்? நம்ம லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எல்லா தப்பையும் நம்ம திருத்திக்கணும், நம்ம நம்ம லைஃப்ல முன்னேறி வரணும்ன்றத நம்ம பார்க்கணும். எப்பயுமே அடுத்தவங்க லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்க கஷ்டப்படும் போது நீங்க தூக்கி விடலாம், ஆனா அவங்க கஷ்டப்படும் போது இன்னும் கஷ்டப்படுற மாதிரி பேசுறது ஃபர்ஸ்ட் நம்ம மாத்திக்கணும்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க உங்களை சுத்தி அப்படின்னும் போது மத்தவங்க அவங்கள பத்தி பேசும்போது நீங்க கொஞ்சம் தட்டி கேட்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. அது அவங்க லைஃப், அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. நம்மளோட வேலையை மட்டும் நம்ம பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம இன்னமும் அவங்கள வார்த்தைகளால கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவங்க இன்னும் அவங்க வெக்ஸ் ஆகி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியோட வேதனை எவ்வளோ அப்படின்றது. நம்ம வெளியே இருந்து பாக்குறோங்க, ஆனா அவங்க அந்த வாழ்க்கைய வாழ்ந்தவங்க. நிறைய பேர் வந்து ஹஸ்பண்டை பாத்துக்கல இவ அதனால இறந்துட்டாங்க கிடையாது. யாருக்கு எப்ப இறப்பு வரும்னு அது நம்ம கையில இருக்கா? கிடையாது இல்லையா? அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க இப்பயும் அப்படின்னா, என்னோட வாழ்க்கை எவ்வளவு அழகா இருந்துச்சு, என் ஹஸ்பண்ட் இல்லாத கஷ்டம் எனக்கு தானே தெரியும், இவங்க பேசுறத நல்லா பேசுறாங்க, ஆனா என்னோட வாழ்க்கையை என்னோட பசங்களை இவங்க பாத்துக்க போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. கரெக்ட் தானே? நீங்க யாராச்சும் பாத்துப்பீங்களா? இல்ல இல்லையா? அட்லீஸ்ட் நம்ம அடுத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கா இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, அவங்கள ஹர்ட் பண்ணாம இருந்தாலே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை ஹர்ட் பண்ணாம பேசாம இருந்தாலே நம்ம அவங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யறோன்ற அர்த்தம். இப்போ அவங்க லைஃப் ரொம்ப பிஸியான லைஃப் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு பசங்களை படிக்க வைக்கணும், அவங்களும் அவங்கள வாழ்க்கைக்காக ஓடணும், அவங்க சம்பாதிச்சதான் அவங்க குடும்பத்தை நடத்தணும். என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் சம்பாதிச்சுட்டு வந்து நம்ம கையில கொடுத்து நம்ம சேவிங்ஸ் பண்ணி நிறைய சம் கஷ்டங்களை தாண்டி வந்தாலும், ஆனா அவங்க கஷ்டம் வந்து ஒரு வேற கஷ்டம். ஏன்னா இப்போதைக்கு அவங்க ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒரு பில்லர் மாதிரி. அவங்க சம்பாதிக்கணும், அவங்க சேவிங்ஸ் பண்ணணும், அவங்க பசங்களை வளர்க்கணும், எல்லாமே அந்த ஒரு ஆள், அந்த ஒரு பெண்மணி தான் எல்லா ஒரு விஷயத்தையும் பண்ணணும். அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை நம்ம வந்து நம்ம வந்து அப்படிப்பட்ட பெண்மணியை தாங்கலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசாம இருக்கிறது தான் நமக்கு எல்லாருக்குமே நல்லது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கணும் மூணு மாசத்துலன்னு கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் ஷேர் பண்ண போறேன். ஒரு மூணு மெத்தட ஷேர் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எப்படி மணி சேவிங் சேலஞ்ச்ல பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சேவிங் சேலஞ்ச் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் பண்ணலாம். டெய்லி சம்பளம் வாங்குறீங்க, வீக்லி இல்ல வார சம்பளம் வாங்குறீங்க, இல்ல மாசம் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாலும் கூட நீங்க எல்லாருமே இந்த சேவிங்ஸை ஈஸியா பண்ணலாம். எப்படி எல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு காட்டுறேன். பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ். ஃபர்ஸ்ட் மெத்தட் ஒன்ல மூணு மாசத்தோட சேவிங்ஸ். மூணு மாசமா நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேமிக்க போறோம். எப்படி? ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கு, ஒரு வாரத்துல வந்து ஏழு நாட்கள் இருக்கு. இப்ப நான் வார சேமிப்பா எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு மூணு மாசத்துக்கு நமக்கு பன்னெண்டு வாரம் இருக்கு, சரிங்களா? அப்போ ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கு. இந்த பன்னெண்டு வாரம் நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேமிக்க போறோம். ஒரு வாரத்துல நம்ம எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும். இதுவே தின சேமிப்பா இருந்தா நீங்க எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
நூற்றி பன்னெண்டு ரூபாய்.
எடுத்து வைக்கலாம். மாசமா நீங்க எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் எடுத்து வைக்கலாம். வாரமா இருந்தா எட்நூத்தி முப்பத்தஞ்சு, தின சேமிப்பா இருந்தா நூத்தி பன்னெண்டு, இல்ல மாத சேமிப்பா இருந்தா முன்னூத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். ஆனா என்ன பொறுத்தவரையும் வார சேமிப்புல ஒரு எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா தெரியாது, ஓரளவுக்கு ஈஸியான மெத்தடா தெரியும். அதனால நீங்க வாரம் வாரம் ஒரு எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா மூணு மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் நம்மளால ஈஸியா சேமிச்சிட முடியும். அடுத்ததான் மெத்தட் டூல வந்து six month money saving challenge தான் பார்க்க போறோம். இப்ப மூணு மாசம் பத்துட்டோம்ல, இப்ப ஆறு மாசம் பத்தாயிரம் ரூபாய் எப்படி சேமிக்கிறது? ஆறு மாசத்துக்கு நமக்கு இருபத்தி நாலு வாரம் இருக்கு, சரிங்களா? ஒரு வாரத்துல நான் எடுத்து வைக்க போற தொகை இங்க பாத்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். ஆனா ஆறு மாசத்துக்கு சேவிங்ஸ் பண்ணும்போது நானூத்தி பதினேழு ரூபாய் ஒரு வாரத்துக்கு நான் எடுத்து வைக்க போறேன். Four hundred and seventeen rupees one week எடுத்து வச்சோம் அப்படின்னா டெய்லி சேவிங்ஸ்ல நான் ஐம்பத்தி ஆறு ரூபாய் எடுத்து வைக்க போறேன். அப்போ ஒரு மாசத்துக்கு நான் எடுத்து வைக்க தொகை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். இது யாருக்குன்னு எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லியிருக்கோம் இல்லையா? ஏன்னா காய்கறில இருந்து பழம், கறி, ஆஹ் பூ இந்த மாதிரி விஷயத்துல இருந்தா எடுத்து வச்சோம் ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் எடுத்து வச்சோம்னா ஆறு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மெத்தடை நீங்க செகண்ட் மெத்தடா ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு ஒரு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ண முடியாது, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பன்னெண்டு மாசத்துக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்றது நாற்பத்தி எட்டு வாரம் இருக்கு. இந்த வாரம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு வாரமா நம்ம கணக்கு போட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த ஒரு வாரத்துக்கு நான் எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா இங்க நானூத்தி பதினேழு ரூபாய் இல்லையா, இங்க இருநூத்தி ஒன்பது ரூபாய் எடுத்து வைக்க போறேன். இல்லைங்க இதை நான் பன் பன் ஐம்பத்தி ரெண்டு வாரமா பண்றேன் அப்படின்னா இன்னும் குறையும் உங்களுக்கு. இருநூத்தி two hundred and nine rupees எடுத்து வைப்பீங்களா ஒரு வாரத்துக்கு. இதுவே ஐம்பத்தி ரெண்டு வாரம் பண்றீங்கன்னா ஒன் நைன்டி டூ ருபீஸ், நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சா போதும். ஒரு வாரத்துக்கே நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சா போதும். நம்ம தினமும் ஒரு இருபத்தி எட்டு ரூபாய் சேமிக்கிறோம். இருபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னா ஒரு நீங்க நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு அப்படின்னா ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கலாம். டெய்லி இருபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கலாம். இந்த டெய்லி சேவிங்ஸ் என்னால பண்ண முடியாதுன்னா நீங்க வீக்லி இந்த மாதிரி இருநூத்தி ஒன்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க, இல்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு நம்மளால எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சிருவோம். ஒரு மாசத்துக்கு நம்ம எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். எட்நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சிருவோம். இந்த வந்து நீங்க இப்படியே வீட்லயே வச்சிருந்தீங்கன்னா நமக்கு லாபம் கிடைக்காது. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு மாசத்துக்கெல்லாம் நம்மளால ஒரு பேங்க்ல சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கீமும் கிடையாது. அதனால வீட்டு சேமிப்பை பொறுத்தவரையும் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம்ன்றது வீட்டு சேமிப்பா பண்ணலாம். இல்லைங்க இது ஒரு பன்னெண்டு மாசம் சேமிப்பு அப்படின்னா நீங்க வந்து எவ்வளவு எடுத்து வைக்க போறீங்க? ஒரு வாரம் இருநூத்தி ஒன்பது ரூபாய், தினமும் இருபத்தி எட்டு ரூபாய், ஒரு மாசம் எட்நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். இந்த மாதிரி இருக்கும்போது சின்ன அமௌண்டா இருக்கு இல்லையா? ஒரு தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, குழுக்கள் சீட்டு, அப்புறம் மகளிர் சீட்டு, இந்த மாதிரி நீங்க போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறத விட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் சேமிக்கிற மாதிரி உங்களுக்கு மகளிர் சங்க திட்டத்துல எல்லாம் கிடைக்கும். இந்த three methods of ten thousand rupees money saving challenge வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணோம் அப்படின்னா டென் தௌசண்ட் ருபீஸ்ன்றது வந்து நமக்கு பெருசா தெரியாது, நம்ம ஈஸியா சேமிச்சிருவோம். ஒரு வருஷத்துலயோ ஆறு மாசத்துலயோ மூணு மாசத்துலயோ. ஆனா ஆறு மாசத்துல கண்டிப்பா நம்மளால பத்தாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த சேவிங் சேலஞ்சை பண்ணிட்டு தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் மந்த் மணி சேவிங் சேலஞ்சை ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் மாசம் எடுத்து வச்சீங்கன்னா போதும், ஆறு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இல்லைங்க நான் எனக்கு மூணு மாசத்துலயே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க வாரம் ஆனா எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு மாசத்துக்கே மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் ஆயிடும். மூணு மாசத்துலயே பத்தாயிரம் ரூபாய் நமக்கு ஈஸியா கிடைச்சிரும். அந்த சிஸ்டருக்காக தான் இந்த three methods of ten thousand rupees money saving challenge போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.